என்ன பரமா, கிடைச்சதா?
இல்லை பெருசு, போன வாரமே இந்த வண்டு பையன்கிட்ட சொல்லியிருந்தேன்.
ம்.
அவன் என்னடானா கரெக்டான டைம் பார்த்து கவுத்துட்டான்.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா வாக்கு சொல்ல வந்திருக்கா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
பெருசு, என்னையா அந்த குடுகுடுப்புக்காரனுக்கு போய் இப்படி ஷாக் ஆகி நிற்கிறா?
பரமா, அவன் என் கூட படிச்ச பாலமுருகன் மாதிரியே இருக்குப்பா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
இருக்கும் இருக்கும். பின்ன உன் கூட படித்தவங்க என்ன கலெக்டராவா இருப்பாங்க?
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
என்ன பரமா,
இப்படிதான் குடுகுடுப்புக்காரனாவோ இல்லை டீ கடை மாஸ்டராவோ சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
ஜக்கம்மா உங்களுக்கு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கா.
கிண்டல் பண்ணாதப்பா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
இப்போ என்ன அவன் ஃப்ரெண்டா இல்லையான்னு தெரியணும், அவ்வளோதானே?
உங்களுக்கு நல்ல செய்தி சொல்ல ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா.
ஆமா பரமா.
இரு வரேன். ஆ
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ம்.
ஜக்கம்மா அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கா. ம், ஜக்கம்மா. யாருப்பா, ஏப்பா, யாருப்பா நீ? எதுக்காப்பா என்ன தூக்கிட்டு போற? அட இறக்கி விடுப்பா, இறக்கி விடு. நீ நினைக்கிற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆளு இல்லப்பா. என்னை இறக்கி விடுப்பா, நான் குடு குடுப்பக்காரன்ப்பா. அன்னாட காட்சிப்பா, இறக்கி விடுப்பா, இறக்கி விடுப்பா. யாருப்பா நீ? என்ன எதுக்கு தூக்கிட்டு வந்த? டேய் குமரேசா, எப்படிடா இருக்க?
டேய் பாலமுருகா, நான் நல்லா இருக்கேன்டா. டேய், நீ என்னடா அது குடுகுடுப்பக்கார வேஷம்?
டேய், இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதெல்லாம் சொன்னா புரியாது, அனுபவிச்சாதான் தெரியும்.
சரி சரி, என்னடா ஆளையே பார்க்க முடியல? இந்த ஊர்ல இருந்துகிட்டு வந்து பார்க்க கூட இல்ல. டேய், பரம மட்டும் இல்லைன்னா நீ இப்படியே போயிருப்ப.
ஆமா, யார் குமரேசா இது? ஆள் பாக்குறதுக்கு நல்லா வாட்ட சாட்டமா இருக்கான்.
ஆ, இது பரம தெரிஞ்ச பையன்தான்ப்பா, ரொம்ப நல்ல பையன்ப்பா.
யோ பெருசு, என்ன நல்ல பையன் அது இதுன்றா? நம்ம வாழ்க்கையே கோணல் மணலாக போயிட்டுருக்கு, இதில் நல்ல பையனை சர்டிஃபிகேட்டாக கொடுக்குற?
இல்ல பரமா. ஓ.
ஏன்பா தம்பி, வாழ்க்கை அப்படியெல்லாம் போயிடக்கூடாது தம்பி. நாம எல்லாத்தையும் சரி பண்ணணும்.
ம்
<laughs> ஜக்கம்மா, உன்னோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லட்டுமா?
ஆ யோ பெருசு, எனக்கு இதுலலாம் நம்பிக்கையே இல்லை, ஆளை விடு.
ம்
நீங்கள் தான் ரொம்ப நாள் கழித்து பார்க்குறீங்க, ஆறு அமர உட்காந்து பேசுங்க. ஆ ஆ வரேன்.
என்ன பரமா நீ?
தம்பி இருப்பா. என்னப்பா நீ பொசுக்குன்னு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்ட?
பரமா, எனக்காக பாருப்பா. கைய காட்டுப்பா, காட்டு.
இந்தா பெருசு, உன்னோட நட்பை பார்த்து நீ ஜாலியாக இருப்பேன்னு பார்த்தா என்ன கோத்து விட பார்க்குறியா?
பரமா, கைய காட்டுப்பா, காட்டு.
ஆ
டேய் பாரு பாரு.
தம்பி என்னப்பா, என்ன கையில கர்ச்சிப் கட்டியிருக்க? என்ன அடிக்கடி பட்டுருச்சா?
ஓ, கர்ச்சிப்பு கட்டினா அடியா? ஆ ஸ்டைலியா?
ஆளு பலாப்பழம் மாதிரி வெளியில பார்க்க முள்ளும் முள்ளா இருந்தாலும் மனசு சுத்த தங்கம்.
ம்.